வணக்கம்ங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் வச்சு அழகா வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டோன்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டோட அளவு முழுசும் பாருங்க. வீடு கட்டோன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்த்து கட்டும் போது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
வணக்கமுங்க. இப்போ இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. இதில் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் இப்போ முன்னாடி இருக்குது நம்ம போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்புக்கு தொட்டி தனியாக விட்டு கொடுத்துருக்குங்க. போரு அது இல்லாத நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் இதுங்க.
என்ன போட்டிக்கு என்ன அளவு வருதுங்க?
போர்ட்டிகோ பதினாறு பதினேழு வருதுங்க.
பதினாறுக்கு பதினேழு.
ஆமாங்க.
இங்கே முன்னாடி படி கிரைன் எடுக்கலாம்.
கிரானைட்டுங்க.
சூப்பருங்க. கதவு என்ன ஹைட் என்ன கொடுத்துருக்கீங்க?
ஹைட்டு ஏழு அடிங்க.
ஏழு அடி உயரம்.
ஆமாங்க.
அகலமுங்க?
அகலம் அஞ்சு அடிங்க.
அஞ்சு அடி. என்ன மரமுங்க?
டீ குட்டுங்க, தேக்கு.
டீ குட்டு. ஓகே, சூப்பர். உள்ளே போகலாங்களா?
ஆ
ஹாலோட அளவு என்ன வருதுங்க?
பதினாறு பதினேழுங்க.
பதினாறுக்கு பதினேழு.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பர். ரெண்டு பெட்ரூமுங்களா? என்ன அளவு வருதுங்க இது?
டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பதினொன்றுக்கு எட்டு வருங்க.
பதினொன்றுக்கு எட்டு வருதுங்க.
ஆமாங்க.
சூப்பர். ஹாலோட அளவு என்ன சொன்னீங்க?
பதினாறு பதினேழுங்க.
பதினாறுக்கு பதினேழு.
ஆமாங்க.
ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறீங்க.
ரெண்டு ஜன்னல் கொடுத்துருங்க.
வடக்குன்னா இருக்கிற ஜன்னல் என்ன அளவு வருதுங்க?
ஆறுக்கு ஆறுங்க.
ஆறுக்கு ஆறரை.
ஆமாங்க.
இது மரமுங்க?
எல்லாம் டீ டீ குண்டு தாங்க.
இது டீ குட்டு தான்.
எல்லாம் டீ குண்டு.
சூப்பராக போச்சுங்க. ஜன்னல் என்ன அளவு வருதுங்க?
நாலரைக்கு நாலுங்க.
நாலரைக்கு நாலு.
ஆமாங்க. இது வந்து நேராக வந்து மெயின் டோரை பார்க்கறதுக்காக நம்ம ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டரை வந்து நம்ம ஹோல்ஸ் விட்ருக்குங்க.
ரெண்டுக்கு ரெண்டரைங்களா?
ஆமாங்க.
அருமையாக இருக்குது போங்க. சூப்பர். சமையலறை ஜம்முன்னு இருக்குது. என்ன அளவு சொன்னீங்க சமையலறைங்க?
சமையல் அறை வந்து பதினொன்று எட்டுங்க.
பதினொன்றுக்கு எட்டு.
ஆமாங்க
சிங்கு ரெண்டு சிங்கு இருக்குங்களா?
ஆமாங்க. இது ஸ்டோர் ரூமோட இருக்குங்க.
ஓ, உங்கள் ஸ்டோர் ரூம் இருக்குது.
ஆமாங்க.
நம்ம தேவைப்பட்ட இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலாமுங்க.
பண்ணிக்கலாங்க.
இதில் ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குங்க. அந்த பக்கம் சின்ன ஜன்னல் மாதிரி இருக்கு. பூஜை அறை நேருங்களா?
பூஜை அறைங்க. பூஜை அறைக்கு வாஸ்துக்காக விட்டுருக்குங்க.
நேர் விட்டுருக்குறீங்க.
ஆமாங்க.
பெட்ரூம் பார்த்து வந்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
சென்டர் இது என்ன டைல்ஸுங்களா?
இது வால் பேப்பருங்க.
வால்பேப்பரு சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாங்க.
ஓ, லைட்டிங் அருமையாக இருக்குதுங்க. வால்பேப்பர் பார்க்குறதுக்கு டைல்ஸ் மாதிரியே இருக்குங்க.
அது அது
இந்த பெட்ரூம் என்ன அளவு வருதுங்க?
பத்துக்கு பதினாறுங்க.
பெட்ரூம் அளவுன்னு சொன்னீங்க?
பத்துக்கு பதினாறு.
பத்துக்கு பதினாறு. அட்டாச் பாத்ரூமு.
ஆமாங்க.
ஜன்னல் என்ன அளவுங்க அது?
ஜன்னல் வந்து மூணுக்கு நாலுங்க.
பாத்ரூமுங்க?
பாத்ரூம் வந்து பாத்ரூம் வித் ட்ரெஸ்ஸிங் வந்து பத்துக்கு நாலரைங்க.
பத்துக்கு நாலரை.
ஆமாங்க.
பாத்ரூம் என்ன அளவு சொன்னீங்க? ட்ரெஸ்ஸிங் ரூமோட சேர்த்தி
ட்ரெஸ்ஸிங் ரூமோட பத்துக்கு நாலரைங்க.
பத்துக்கு நாலரை.
ஆமாம்.
இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுங்க.
எல்லாம் முடிஞ்சதுங்க.
ஜம்முன்னு போச்சு. இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே பாத்ரூம் கட்டும்போது அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூம் வச்சிடுறாங்க.
ஆமாங்க.
நம்ம ஹைட் என்ன கொடுத்துருக்காங்க வீடு?
பத்தே கால் அடிங்க.
பத்தே கால் அடி. அந்த ஜன்னலுக்கு வெண்டிலேட்டர் அது
ரெண்டு நாலரைங்க.
ரெண்டுக்கு ரெண்டரை.
இது மூணுக்கு நாலுங்க.
மூணுக்கு நாலு.
ஆமாங்க.
இது ஓப்பன் பண்ணால் அப்படியே போட்டி ஓப்பன் பண்ணுங்க. அது இதெல்லாம் சூப்பராக இருக்குங்களே. என்ன பிவிசிங்களா?
ஆமாங்க, இது யூபிவிசி மெட்டீரியலுங்க.
யூபிவிசி மெட்டீரியல்.
ஆமாங்க.
அந்த பெட்ரூம் பார்த்துலாங்களா?
ஆமாம், அது பத்து பதினாறு தாங்க.
அது என்ன அளவு வருதுங்க? பத்துக்கு பதினாறுங்க.
ஆமாம்,
கதவு சூப்பராக இருக்குதுங்களே. என்ன ரேட்டு வருதுங்க இது?
இது ஆறாயிரத்தி ஐநூறு வருங்க.
ரெடிமேடாக வாங்கிட்டீங்க.
ஆமாங்க, இருக்குங்க.
வேணுங்கிற டிசைனில் இருக்கு இல்லையா? இந்த ஜன்னல் என்ன அளவு வருதுங்க?
நாலு நாலரைங்க.
நாலுக்கு நாலரை. பாத்ரூம் என்ன அளவுங்க?
பாத்ரூம் வந்து ஆறுக்கு நாலரைங்க.
ஆறுக்கு ஆறுக்கு நாலரைங்க.
நாலரைங்க. ஆமாங்க.
அது வேறு கலர் டைல்ஸு, இது வேறு கலர் டைல்ஸு.
ஆமாங்க.
கிச்சன் பார்த்தலாங்களா?
ஆ,
இப்போ நமக்கு என்னமா என்ன கலர் வேணாலும் அந்த மாதிரி நம்ம வாங்கி இது பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஆமாங்க.
சில டைல்ஸ் மாதிரியே இருக்குதுங்க.
ஆமாம்.
அப்புறம் என்ன அளவு வருதுங்க பூஜை அறை?
பூஜை அறை வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்க.
நாலுக்கு நாலு.
ஆமாங்க,
இது கபோர்டு ஒர்க்கெலாம் முடிஞ்சுதுங்க.
எல்லாம் முடிஞ்சுங்க.
இதுங்க நம்ம டைனிங் என்ன அளவு வருதுங்க?
டைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்க.
பதினொன்றுக்கு எட்டு.
ஆமாங்க, பதினொன்றுக்கு எட்டுங்க.
பதினொன்றுக்கு எட்டு.
ஆமாங்க.
சூப்பராக போச்சுங்க. கிழக்குன்னு இது என்ன அளவு வருதுங்க ஜன்னல்?
ஜன்னல் வந்து இது மூணுக்கு நாலு, மூணு மூன்றைங்க.
மூணுக்கு மூன்றுங்களா?
ஆமாங்க.
நம்ம வேணுனாலும் நம்ம வந்து மாடர்ன் கிச்சனாக மாற்றிக்கலாம் இல்லைங்களா?
என்ன?
அந்த இதெல்லாம் வச்சு மாடர்ன் கிச்சனாக மாற்றிக்கலாம்.
ஆமாங்க. சரி, இது வந்து சிம்னி வச்சோம்னா மாடர்ன் மாடர்ன் கிச்சன்.
மாடர்ன் கிச்சனாக மாற்றிக்கலாம்.
ஆமாங்க.
ஃபுல்லாக டிவி வச்சுக்கலாமுங்க. ஆ சூப்பராக இருக்கும்.
ஆ டிவி.
அந்த வீடு நம்மளுதானுங்க.
ஆமாங்க.
மழைநீர் சேகரிப்பு சொல்லுங்களேன், இது எப்படிங்க, என்ன ஃபார்மெட் இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை தண்ணி அந்த டெரஸில் கலெக்ட் ஆகுறதெல்லாம் இதில் கீழே மொட்டை மாடியில் கலெக்ட் ஆகுறதெல்லாம் இதில் வந்துருங்க.
மேலே மொட்டை மாடியில். சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ம மழைநீர் சேகரிப்பு போயிருங்க. சப்போஸ் நம்ம அந்த கேட் வாலை மட்டும் அடைச்சோம்னா
இப்போ நே டேரெக்டாக வர அந்த முதல்ல வர டஸ்ட்டோட தண்ணி வரது பூரா கீழே போயிருங்களா?
டஸ்டோடது வந்து இந்த கேட் வாலை இப்போ வந்து மழைநீர் சேகரிப்புக்கு போயிருங்க, நிலத்துக்குள்ளே இறங்கிருங்க.
கீழே எங்கே நிலத்துக்குள்ளே இறங்கிரு, நிலத்துக்குள்ளே இறங்கிரு.
சப்போஸ் நம்ம கேட்டு வாலை அடைச்சிட்டோம்னா இது ஃபில்டருங்க.
சரிங்க. ஓ, இது ஃபில்ட்ருங்க.
ஃபில்டரில் போய் இதில் வந்து குப்பையெல்லாம் இதில் கீழே வந்துருங்க.
ஓ, இதில் கீழே வந்துருங்களா?
இதில் குப்பையெல்லாம் கீழே வந்துருங்க.
சரிங்க.
நல்ல தண்ணியெல்லாம் இதில் போய் இதில் போய் டேங்கில் ஸ்டோர் ஆயிருங்க. கீழே டேங்க் கனெக்ஷன் கொடுத்துருக்குங்க.
எத்தனை லிட்டர் எத்தனை லிட்டருங்க?
ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டருங்க.
சூப்பருங்க. வந்து நம்ம வந்து சமையல் கட்டு.
உள்ள சப்பு சப்பு தனியாக கொடுத்துருங்க. சப்பு மோட்ரு தனியாக கொடுத்துருக்குங்க.
சரிங்க.
அது வந்து நீங்கள் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் கட்டில் சிங்கில் தனியாக ஒரு டேப் கொடுத்துருக்குங்க, தனியாக கொடுத்துருக்குங்க.
தனியாக தனி சிங்க் கொடுத்துருக்குறீங்க, வேணுங்கிற அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, சூப்பருங்க.
இப்போ போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு போர் மோட்ரு விடுறதுக்காக பாயிண்ட் கொடுத்துருக்குங்க. இந்த இபிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வாலில் வெளியே கொடுத்துருங்க. எதுவும் நம்ம வீட்டில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுக்காக அவுட் சைடில் கொடுத்துருக்குங்க. இங்கே பதினாறு பதினேழுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துக்கலாங்க, அதுக்காக கொடுத்துருக்குதுங்க.
சூப்பர். சின்ன திண்ணை மாரை.
சின்ன சின்ன மரட்டை கொடுத்துருக்குங்க. அதில் மேலே செடி வச்சுக்கிற மரட்டை கொடுத்துருக்குங்க.
சூப்பர். இது சின்ன திண்ணையிலேயே ஒரு இது ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க
ஒரு சேர் மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
மேலே பூஞ்செடிகள் வேணாலும் வச்சுக்கலாமுங்க.
பூஞ்செடி வைக்க வைக்கிறதுக்கு கொடுத்துருக்குங்க.
வெளி பாத்ரூம் என்ன அளவு வருதுங்க?
வெளி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலு வருங்க.
ஆறுக்கு நாலுங்களா?
ஆமாங்க.
மேலே போய் பட்டு வந்துடலாங்களா?
ஆ ஆ மேலே கட்டிக்கலாங்க.
ஃப்யூச்சரில் தேவையானாலும் கட்டிக்கலாங்களா மேலே?
மிஷின் வச்சுக்கிட்டாலும் இந்த பெட்ஷீட்டு இதெல்லாம் உங்கள் துவைக்கிறதுக்காக ஒரு கல் எல்லாமே விரும்புகிறாங்க. அதுக்காக நம்ம வாஷிங்காக இப்படி கல் ப்ரொவைட் பண்ணியிருக்குங்க.
இங்கே மேலேங்க. ஆ
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் டேங்குங்க. வீடு மேலே கட்டுறோன்னு தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு பில்லர் எல்லாமே மேலே ரைஸ் பண்ணியிருக்குங்க. காம்பவுண்ட் சுவரில் சுற்றி ஜாயின் பண்ணிக்கலாங்க. அதில் பில்லர் இருக்குது. சென்டரில் வர பில்லருக்கு நம்ம பாக்ஸ் ஆட்டம் மேலே கட்டி விட்ருக்குங்க.
சூப்பருங்க.
சிறுக சிறுக சம்பாரிச்ச பணத்தை நம்ம கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குறதுக்காக முதலீடு பண்ணணும்னு நினைப்பீங்க. வீடு கட்டுறது என்றைக்குமே நம்ம ஊரில் சொல்லுவாங்க, செலவு கணக்கில் வராது, அது வந்து ஒரு முதலீடு மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தாத்தா அப்பா வீடு கட்டி வச்சிருப்பாங்க, இருந்தாலும் கூட நம்ம சம்பாதனையில இந்த மாதிரி சம்பாரிச்சு ஒரு அழகான வீடு கட்டணும்னு நினைப்பீங்க இருப்பாங்க. ஒரு மட்டம் ரெண்டு மட்டம் போய் கேட்கலாமுங்க. ஒரு ஒரு ஐநூறு வீடுகள் நம்ம வந்து ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்னு யூடியூப் சேனல்ல ஈரோடு நந்தாஸ் விழாக்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்னு நம்ம யூடியூப் சேனல் இன்னொரு சேனல் இருக்குதுங்க. அதில் ஒரு ஐநூறு வீடுகள் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு அதில் அந்த சேனலையும் போய் சர்ச் பண்ணி பாருங்க. எதுக்காக இப்படி சொல்றேன்னா, வீடு கட்டணும்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு சரியான திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒரு சென்டில் கட்டலாம், பத்து சென்டில் கட்டலாம், வீட்டை இருபது சென்டில் கட்டலாம், ஒரு லட்சம் ரூபாயில் கட்டலாம், ஒரு கோடி ரூபாயில் கட்டலாம், பத்து கோடி ரூபாயில் கட்டலாம். அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து இருந்தாலும் கூட நம்ம இந்த மாதிரி எப்படிலாம் டைல்ஸ் கொடுக்கலாம், என்ன மரங்களில் வந்து கதவு கொடுக்கலாம், ஒவ்வொரு ஜன்னல்கள் என்ன அளவில் வைக்கலாம், ஹால் என்ன அளவில் வைக்கலாம், ஒரு ஹாலுக்கு என் எத்தனை ஜன்னல் வரணும், என்னென்ன அளவில் ஜன்னல் வரணும், இப்படிங்கிற மொத்த சந்தேகங்களையுமே தீர்க்கிற மாதிரி நம்ம Erode Nantha's Stands YouTube channel இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு, அதாவது இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளை போய் அந்த சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடு என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறாங்க, போர்ட்டிகோவிலிருந்து உள்ள ஹாலு, சமையலறை, பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் வச்சு இவங்க கட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக வீடு கட்டும் போது நாம மழைநீர் சேகரிப்புக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி மழைநீர் சேகரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க கட்டியிருக்கிறாங்க. மழைநீர் சேகரிப்புனா அதாவது நேரடியாக நிலத்துக்குள்ளே வீட்டுக்கு பக்கத்துலேயே போர் போட்டிருப்போம், போருக்குள்ளே நிலத்துக்குள்ளே நேரடியாக இறங்குறது ஒரு வகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மழைநீரை சேகரித்து கீழ் டேங்கில் சேகரித்து பம்ப் பண்ணி நம்மளோட குடிநீர் தேவைக்காகவும் வீட்டு தேவைக்காகவும் பயன்படுத்துகிற மாதிரி இவங்க பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வீடு கட்டணும்னா குறிப்பாக குடும்பத்தோட கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த மாதிரி வீடுகளை ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் பார்க்கணுமுங்க. ஏன்னா வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது, குருவி சேர்க்கிற மாதிரி நம்ம முதலே சொன்ன மாதிரி குருவி சேர்க்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணத்தில் நம்ம ஒரு வீட்டை தலைமுறை கடந்து நிற்கிறதுக்காக கட்டுறோமுங்க. அதனால மறக்காம வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக Erode Nantha's Vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு கட்டணும்னு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. வீடு கட்டுறவங்களுக்கு, எங்கேயோ யாரோ வீடு கட்டுறவங்களுக்கு நினைக்கிறேன், நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஈரோடு நந்தாஸ் விழாக்களையும் தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கலாம். குறிப்பா ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்னு போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், ஒரு ஐநூறு வீடுகள் பதிவு பண்ணியிருக்கிறோம். யூடியூப்ல ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ் சர்ச் பண்ணி பாருங்க. உங்க கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குங்க. ஒரு வீட்டுக்கு பல வீடுகள் பார்த்து தயவு செய்து கட்டுங்க. ஜன்னல்ல இருந்து, பெயிண்ட்ல இருந்து, டைல்ஸ்ல இருந்து, ஹால்ல இருந்து என்ன அளவு வைக்கலாம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல எப்படி கட்டியிருக்காங்க, எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல எப்படி கட்டியிருக்காங்க, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாக்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகளை பார்த்து தயவுசெய்து உங்கள் கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.